Tirunelveli V O C நகரை சேர்ந்தவர் வக்கீல் பிரம்மா. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஆறாம் தேதி மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு அரசு பஸ்ஸில் நூற்றி ஐம்பத்தி மூன்று ரூபாய் டிக்கெட் எடுத்து பயணித்தார். பஸ் சென்று கொண்டிருந்த போது கோவில்பட்டி டெப்போவில் பயணிகள் பஸ்ஸில் இருந்த நிலையிலேயே பஸ்ஸில் டீசல் நிரப்பப்பட்டது. இதனால் பஸ் புறப்படுவதில் இருபது நிமிடம் காலதாமதமானது. இதனால் திருநெல்வேலிக்கு வக்கீல் பிரம்மா நாற்பது நிமிடங்கள் தாமதமாக சென்றார். மன உளைச்சலுக்கு ஆளான வக்கீல் பிரம்மா நுகர்வோர் குறைதீர்க்கும் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி தாகூர் மற்றும் உறுப்பினர் கனக சபாபதி ஆகியோர் சேவை குறைபாட்டிற்கு நஷ்ட ஈடாக இருபதாயிரம் ரூபாய் மற்றும் வழக்கு செலவாக பத்தாயிரம் ரூபாய் என முப்பதாயிரம் ரூபாயை ஒரு மாதத்திற்குள் அரசு போக்குவரத்து கழக நாகர்கோவில் கிளை மேலாளர், பொது மேலாளர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ஆகியோர் தங்களது சொந்த பணத்தில் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டனர். அரசு நிதியை பயன்படுத்தக்கூடாது, குறிப்பிட்ட கெடுவிற்குள் செலுத்த தவறினால் ஒன்பது சதவிகிதம் வட்டியுடன் தொகையை வழங்க வேண்டும், செயலாற்றும் மனு தாக்கல் செய்யும் போது அதிகாரிகளின் பெயரிலேயே தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார்.
நான் திருநெல்வேலிக்கு இரவு பதினோரு மணிக்கு பயணம் செய்த போது மதுரையில் இருந்து வந்த அரசு பேருந்தானது கோயில்பட்டி பணிமனையில் பயணிகள் உள்ளிருக்க சுமார் இருபத்தைந்து பயணிகளுக்கு மேல் பேருந்தில் இருக்கின்ற போது அந்த பயணிகளை வைத்துக்கொண்டே அரசு பேருந்து வாகனத்தில் டீசல் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். அதனால் இருபது நிமிடங்கள் காலதாமதமானது. அது மட்டுமல்லாமல் பயணிகளை வைத்துக்கொண்டு டீசல் நிரப்பக்கூடாது என பல முறை நிர்வாகம் அறிவுறுத்திய போதும் அதனை பொருட்படுத்தாமல் பயணிகளை வைத்துக்கொண்டு டீசல் நிரப்பினார்கள். அதுவும் சென்னையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி வருகின்ற பேருந்து, அந்த பேருந்தில் டீசல் நிரப் நிரப்புகின்ற பொழுது பேருந்து அதிக தூரம் பயணித்து வருவதால் அதிகமான வெப்பத்தில் இருக்கும். இந்த நிலையில் ஒரு ஆபத்தான செயலை செய்தது மிகுந்த மன உளைச்சலை தந்தது. அதனால் நான் நுகர்வோர் குறைதீர்க்கும் ஆணையம் திருநெல்வேலியில் வழக்கு தாக்கல் செய்தேன். வழக்கை விசாரணை செய்த ஆணைய தலைவர் தாகூர் மற்றும் உறுப்பினர் கனகசபாபதி ஆகியோர் பேருந்தானது பயணிகளை பேருந்துக்குள் வைத்துக்கொண்டே பணிமனையில் டீசல் நிரப்பியது சேவை குறைபாடு என்றும் அதற்கு முழு பொறுப்பு நிர்வாக இயக்குனர், கிளை மேலாளர், பொது மேலாளர் ஆகியோருடைய சொந்த பணத்தில் இருந்து முப்பதனாயிரம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள்.